வணக்கம். புத்தாண்டதுமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த முக்கிய கட்சியின் தலைவர்.
ரெண்டாயிரத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் அந்த கட்சி. அப்படி நேற்றைய தினம் புத்தாண்டையொட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
இந்த வருடம் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலுக்கு இன்னும் மிக குறுகிய நாட்களே உள்ளன.
இதனால்
அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
இந்த முறை
சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. அதாவது திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, விஜயின் தவெக தலைமையிலான கூட்டணி மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி என இந்த முறை நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதில்
தற்போது வரை திமுக கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக இருந்து வருகிறது.
அதாவது
திமுக கூட்டணியில் தொடர்ந்து சலசலப்பு நீடித்து வருவதாக ஒரு பக்கம் செய்திகள் வெளிவந்தாலும் கூட திமுக கூட்டணியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு கட்சியும் வெளியேறவில்லை.
தற்போது வரை அதே சமயம்
அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைத்து கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்ட நிலையிலும் கூட வேறு எந்த புதிய கட்சிகளும் அந்த கூட்டணியோடு இணையவில்லை.
தற்போது வரை அதேபோல்
விஜயின் தவெகவும் திமுக கூட்டணியிலிருந்து சில கூட்டணி கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க வேண்டும் என்று படாத பாடு பட்டு வருகிறார்கள்.
ஆனாலும்
தற்போது வரை அந்த கூட்டணியிலும் எந்த ஒரு கட்சியும் இணையவில்லை.
இதற்கிடையே
தேமுதிக, பாமக, ops அணி மற்றும் டிடிவி தினகரனின் அமமுக உள்ளிட்ட கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணையிருப்பதாக ஒரு பக்கம் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன.
அது பத்தாது
என தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் திமுக கூட்டணிக்கு தொடர்ந்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றன.
அதாவது
சிறு சிறு கட்சிகள் முதல் பெரிய பெரிய கட்சிகள் வரை தொடர்ந்து திமுக கூட்டணியில் இணையவே ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
முக்கியமாக
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ள நிலையில் மூன்று கூட்டணிகளும் திமுக கூட்டணியை எதிர்த்து களமாடுகின்றனர்.
மற்ற இதனால்
திமுகவின் எதிர்பார்ப்புகள் ஒரு இடத்தில் குவியாமல் மூன்று கட்சிகளுக்கும் சிதறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இதனால்
திமுக கூட்டணி கடந்த முறை காட்டிலும் வாக்கு சதவீதம் குறைவாக வாங்கினாலும் கூட மீண்டும் திமுகவே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தொடர்ந்து பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன.
இந்த முறையும் இதன் காரணமாகவே
சிறு சிறு கட்சிகள் முதல் பெரிய பெரிய கட்சிகள் வரை தொடர்ந்து திமுக கூட்டணியில் இணையவே ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
அந்த வகையில்
நேற்றைய தினம் ஆங்கில புத்தாண்டையொட்டி மக்கள் விடுதலை கட்சி நிறுவன தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான முருகவேல்ராஜன் அவர்கள் mk Stalin அவர்களை அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்து பொன்னாடை அணிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
முதலமைச்சர் மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமும் புத்தாண்டு வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ராஜன் அவர்களது மக்கள் விடுதலை கட்சி திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிடப் போவது உறுதியாகிவிட்டது.
முருகன் கடந்த
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக சார்பில் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற முருகவேல்ராஜன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக கூட்டணியில் நிலக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார்.
கடந்த இந்த
இந்நிலையில் தற்போதும் மக்கள் விடுதலை கட்சி திமுக கூட்டணியில் நீடிப்பதால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இவருக்கு அதே தொகுதியில் சீட் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் பல்வேறு புதிய கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தொடர்ந்து.